வணக்கம். சந்திரன் அப்படின்னா மதின்னு அர்த்தம். மதி என்றால் அறிவு என்றும் தமிழில் சொல்லுவாங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னா சந்திரன் கூட்டல் அஷ்டமம் அப்படின்னு வரையறுக்கப்படும். ஒவ்வொருவரின் ராசிக்கும் எட்டாவது ராசியில் சந்திராஷ்டமமாக இருக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த சந்திராஷ்டமம் வரும். சந்திராஷ்டமம் வரும் நாட்களில் செயல்பாடுகள் மந்தமாகும். அதனால் இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் ஆதிக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு நாள் உற்சாகமாக இருக்கிறதும் தேவையில்லாமல் சோர்வாக இருக்கிறதும் சந்திராஷ்டமத்தால் தால் தான் ஏற்படுது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. சந்திராஷ்டமம் நாட்களில் நல்ல காரியங்களான திருமணம், பெண் பார்த்தல், வேலைக்கு சேர்த்தல் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. திருமணத்திற்கு பத்து பொருத்தம் பார்ப்பது எவ்வளவு அவசியமோ அதே மாதிரி முகூர்த்தம் குறிக்கும் நாளும் அவசியம். சந்திராஷ்டமம் இருக்கும் நாளில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. சந்திராஷ்டமம் நாளில் குலதெய்வம் அல்லது முன்னோர்களை வணங்குவது நல்லது. இப்படி செஞ்சோன்னா எந்த ஒரு தடையும் ஏற்படாது. அம்மன் கோவிலுக்கும் சென்று அர்ச்சனை செஞ்சுட்டு வரலாம். சந்திராஷ்டமம் நாளன்று ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யணும். சந்திராஷ்டமம் நாளில் கையில் மஞ்சள் கயிறு கட்டி கொண்டால் பாதிப்பு குறையும். நீண்ட பயணங்கள், புதிய பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை சந்திராஷ்டமம் நாளில் தவிர்க்கிறது நல்லது. மன உளைச்சல், குழப்பம், மந்தம், ஆத்திரம், கோபம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சந்திராஷ்டமம் நாளில் தேவையில்லாமல் வரும். ஒவ்வொரு சந்திராஷ்டமம் நாள்லேயும் தாயுடன் கருத்து வேறுபாடு, தந்தை தாய் வழி உறவினர்களுடன் பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். இதனால் அந்த நாளில் சற்று பொறுமையாக இருக்கணுங்கிறது அவசியம். சந்திராஷ்டமம் நாட்கள் கெடுதல் பலன்களை மட்டும் உண்டாக்கும் அப்படிங்கிறது தவறு. அந்த நாட்களில் கடன்காரன் தொல்லை இருக்காது. கூட்டாக செய்யும் தொழிலில் லாபம் ஏற்படும். பிள்ளைகள் வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.